அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் முப்பத்தி நான்கு நிலையாமை, குறள் எண் முன்னூத்தி முப்பத்தி இரண்டு. கூத்தாட்டு அவை குலாத்தாற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அது விழுந்தற்று. இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், பெருஞ்செல்வம் வரும்போது கூத்தாடும் இடத்தில் நிறைய மக்கள் வந்து சேர்வதைப் போல சேரும். அச்செல்வம் போகும்போது கூத்து பார்த்த கூட்டம் கலைந்து செல்வது போல போய்விடும் என்று பொருள்பட இந்த குறள் அமைந்திருக்கிறது. அதாவது இந்த குறளுக்கு நல்ல உவமையை எடுத்து கையாண்டு இருந்திருக்கிறார்கள் வள்ளுவ பெருந்தகை. அதாவது இப்பத்தான் நமக்கு அதாவது பொழுதுபோக்காக கேளிக்கை என்று சொல்வார்கள். அதற்கு சினிமா, தொலைக்காட்சி போன்ற ஊடகங்கள் மூலம் கேளிக்கை காட்சிகளை நாம் காண்கிறோம். முன்பு எல்லாம் பாவை கூத்து, பாணர் கூத்து, விரலி கூத்து பல நல்ல நிகழ்ச்சிகளை பரப்ப தெருக்கூத்து போன்ற கூத்துகளால் மக்களுக்கு செய்தி சொல்வது வழக்கம். அச்சமயத்தில் அதை காண மக்கள் கூட்டம் பெருகும் ஏராளமாய். அந்த நேரத்தில் தன்னை மறந்து இல்லாத கற்பனைகள் எல்லாம் மனத்தில் தோன்றி சிறகை விரித்து வானில் பறக்கும். அக்கூத்தினை காணும் காண்பவர்களின் மனம். அந்த கூத்து முடிந்ததும் வந்த மக்கள் பெருக்கம் கலைந்து சென்ற பின் அவ்விடமே வெறிச்சோடி கிடக்கும். கனவு கண்ட மனமும் பழைய நிலைக்கு திரும்பியது மட்டுமல்லாமல் கூத்தினை பார்க்கும் போது வந்த கற்பனை திறன் கூத்து முடிந்த பின் தொடரவில்லையே என்று நினைக்கும். இதை போலத்தான் கூத்தாடி என்னும் நல்ல நேரம் வருகையில் மக்கள் கூட்டம் பெருகுவதைப் போல பெருஞ்செல்வமும் சேரும். அந்த கூத்தாடி என்னும் நல்ல நேரம் பிரிகையில் ஆனந்தப்பட்டு ஆடிய பாடிய மக்கள் களைவதைப் போல வந்த பெருஞ்செல்வமும் வந்த வேலை முடிந்து சொல்லாமல் கொள்ளாமல் நிலையில்லாமல் போகும் என்பதையே கூத்தாட்டு அவை குலாத்தாற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அது விழுந்தற்று என்ற குறள் மூலம் நமக்கு பெருஞ்செல்வத்தின் நிலையாமையை விளக்குகிறார்கள் வள்ளுவ பெருந்தகை இந்த குறள் வாயிலாக. வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.